கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் புதன் நல்ல இடத்துல இருக்கார். அதனால் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தியாகும். ரொம்ப நல்ல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்களும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் நிறையா இருக்குது. எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்குது. ஸோ வீட்டில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, நடக்கும். நீங்களும் அதில் கலந்துக்குவீங்க. நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க அல்லது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. புதிய முயற்சிகளில் ஆரம்பத்தில் நிறைய தடைகள் இருக்குது. தேவை இருந்தால் மட்டும் இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா எல்லா விதமான விஷயங்கள்லேயும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அதெல்லாம் அடக்கி வாசிங்க. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா லாபம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, வேண்டாம். எப்பயும் போல் ரொட்டேஷன் பண்ணுங்கள். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அதனால் நமக்கு பெரிய ப்ராஃபிட் ஒன்றும் இல்லை, லாஸ் மட்டுமே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நம்முடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குறோமோ வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக நீங்கள் இருப்பதற்கான சூழ்நிலை இல்லை. எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். பட் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் இந்த வாரம் பெரிய லெவலில் உங்களுடைய சர்வீஸில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சொந்த பிஸ்னஸ் நீங்கள் ஏதாவது பண்ணிங்கன்னா இந்த வாரம் சுமார் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். உங்களுடைய மன வாழ்க்கையும் ரொம்ப பிரமாதமாக இந்த வாரம் பெருசாக இல்லை. டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் விநாயகருடைய தரிசனமும் குறிப்பாக பெருமாளுடைய வழிபாடும் பண்ணுங்கள், ஏற்றம் ஏற்படும்.